தமிழ் ஆர்வம் கொண்டவங்க சீமான கோசம் தான் இருப்பாங்க. இப்போ கூட நிறைய பேர் விஜய் கோசம் போகிறாங்க. ஆனால் அந்த விஜய் கோசம் இருக்கிறவங்களே தமிழ் பற்று தமிழ் பற்றி தெரிஞ்சவங்க சீமான கோசம் தான் போடுவாங்களே.
இருபத்தாறுல யார் ஆட்சிக்கு வந்தா நல்லா இருக்கும்?
சீமான் அண்ணா வந்தாருன்னா நல்லா இருக்குங்க ப்ரோ.
வா மச்சான், அப்பே மஜா மஜா அப்படியே பேசு.
எ- எதனால ப்ரோ?
மஜாவா இருக்கும். ஏன் கேட்டிங்கன்னா எதனாலனா பொதுமக்களுக்கு பாதிப்பு இல்லை,
நான் எதனாலனா பொதுமக்களுக்கோசம் நம்ம மாடு மாடு கோசம் பேசுகிறாரு. அடுத்தது இது இந்த பதினஞ்சு தேதி மரம் செடிகளுக்கோசம் அவர் பேசுகிறாரு. அதனால அவர் வந்தால் மட்டும்தான் நல்லா இருக்கும் ஆச்சு.
விவசாயத்துக்கு வேண்டி அவர் போராடுறாரு.
விவசாய கோசம் மக்களோட மக்களா
நம்ம மக்கள் வந்து சாப்பாட்டுக்கு வந்து வழி இல்லாமல் இருக்காங்க. நம்மளுக்காக போராடினாருன்னா கரெக்டாக இருக்கும். சீமான் அண்ணா வந்தாருன்னா எல்லாமே இந்த ட்ரக்ஸ் விஷயத்துலேருந்து எல்லாம் வெளியே போய் மக்கள்லாம் தெளிவாய் பாதிப்பு இல்லாமல் வெளியே வந்து நல்லா இருக்கலாம்.
யங்ஸ்டர்ஸ்லாம் இப்போ வந்து பெரும்பாலும் விஜய்க்கு தான் சப்போர்ட் பண்றாங்க. நீங்க எப்படி சீமானை தேர்ந்தெடுத்தீங்க?
அப்படி இல்லைனா அதே வந்து தமிழ் ஆர்வம் பற்று இல்லாதவங்க வந்து இந்த சின்ன சின்ன பசங்க வந்து விஜய் அப்படின்றாங்க.
சீமான்
ஆனால் இது வந்து தமிழ் பற்று, நாங்கள் தமிழில் தான் இருந்தோம், தமிழ் மட்டும்தான் எங்களோட இது கொள்கை அப்படின்னா தமிழ் ஆர்வம் கொண்டவங்க சீமான கோசம் தான் இருப்பாங்க. இப்போ கூட நிறைய பேர் விஜய் கோசம் போகிறாங்க. ஆனால் அந்த விஜய் கோசம் இருக்கிறவங்களே தமிழ் பற்று தமிழ் பற்றி தெரிஞ்சவங்க சீமான கோசம் தான் போடுவாங்களே, வேற ஒன்றும் இல்லை.
ஓகே, சீமான் மாத்தி மாத்தி பேசுறாருன்னு ஒரு விமர்சனம் இருக்குல்ல, அதெல்லாம் பார்க்கும்போது
மா
அண்ணா அதெல்லாம் பணம் ப- ப- என்ன சொல்கிறேன்னா அவர் வந்து கருத்துக்களை தான் சொல்கிறாரு, தரமான கருத்துக்கள் சொல்கிறாரு. அது வந்து வந்து எப்படி சொல்கிறேன்னா ஆப்போசிட் வந்து காட்சி கட்சிக்காரங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. சீமான் அண்ணன் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பொது அறிவு சொல்கிறாரு, நிறைய சொல்கிறாரு. நல்லா இருக்கணும், நம்ம மக்கள் நல்லா இருக்கணும்னு பார்க்குறாரு. நம்மளும் அதுக்கு தகுந்த மாதிரி பார்க்கணும்.
விஜய் வந்ததுனால சீமானுக்கு இருக்கக்கூடிய ஆளுமை கம்மியாகும்னு நினைக்கிறீங்க?
கண் அப்படிலாம் இல்லை.
அப்படிலாம் இல்லைண்ணா, அதெல்லாம் கண்டிப்பாக இல்லை. அது வந்து நம்மளே நம்ம பேசிக்கிறது ஒன்று தான். இப்போ நாங்கள் ஆல்ரெடி இதில் இருந்திருக்கோம், விஜய்க்கு விஜய்க்கு இது பண்ணுறோம். ஆனால் வந்து சீமானை வந்து பேசுகிறாருன்ட்டு நாங்கள் சீமான கோசம் தான் போவோம். தமிழ் பற்று இப்போ நம்ம தமிழர், தமிழ் தமிழ் மட்டும்தான் நம்மளுது, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
அந்த தமிழ் தமிழ் தான் ஆடணும்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக தமிழரை தமிழர் தானே ஆடணும். இப்போ தெலுங்குரோ கர்நாடகோ வேறு யாரும் ஆளக்கூடாது, தமிழர் மட்டும்தான் ஆடணும். அதுதான் ஒன்று.
நீங்க என்ன பண்ணுவீங்க?
அவங்க வந்து நம்ம இந்திக்காரனுங்கெல்லாம் வந்து நம்ம ஊரை வந்து தமிழ்நாட்டையே நாசமாக்கிட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க வந்து சப்போர்ட்டே இல்லை. நம்ம தமிழ் மக்களுக்கே கூட சப்போர்ட்டே இல்லை, இந்திக்காரங்களுக்கு தான் சப்போர்ட்டு. நம்ம வந்து சப்போர்ட் நம்ம தமிழ்காரங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் நம்ம ஊர் நம்மளை வேற லெவல் டெவலப் பண்ணிடலாம். சீமான் அண்ணா வந்தாருன்னா வேற லெவல்.
இதே இடத்துல ஜல்லிக்கட்டு கோசம் எல்லாம் நின்றுந்தாங்க, இதே தமிழர் எல்லாம் நின்றுந்தாங்க.
கண்டிப்பா
ஆனால் அதுக்கோசம் தமிழர் மட்டும்தான் நின்றுந்தாங்க, தெலுங்குரோ கேரளாவோ யாரும் நிற்கல, வெறும் தமிழர் மட்டும்தான் நின்றுந்தாங்க. அதேமாரி தமிழரை தமிழர் மட்டும்தான் ஆளணும். அந்த ஒரு கான்செப்ட் தான் நாங்கள் எடுத்துன்னு போனோம். வேற எதுவும் ஆட்சி பிடிக்கலனாலும் எதிர்கட்சியாக நிற்போம் நாங்கள்
ஆட்சி எப்படி பாரு நினைக்கிறீங்களா சீமான்? இருபத்தாறுல எந்த அளவுக்கு வள
கண்டிப்பா நிப்போண்ணா.
கண்டிப்பாக.
எதிர்கட்சி ஆப்போசிட்டா நிற்போம்.
ஆல்ரெடி மாநில கட்சியாக நாங்கள் எட்டு பர்சன்ட் நாங்கள் இது அடிச்சிட்டோம். அதுக்கு மேலே வேற என்ன வேணும்? இப்போ மாநில கட்சியாக நிற்குது, வேற என்ன வேணும்?
அடுத்து இன்னும் அதிகம் தான் ஆகும்னு நினைக்கிறீங்களா வாக்கு
அதிகம் தான் ஆகும், அதுக்கு மேலே கம்மியாகாது. இப்போ இவங்க கிட்ட இருக்கிறவங்களும் சரி, இவங்க கிட்ட இருக்கிறவங்களும் சரி, தமிழ் பற்று இருக்கவங்க தமிழரை மட்டும்தான் ஆளணும்னுவாங்க, வேற ஒன்றும் இல்லை.
நம்ம சீமான் அண்ணா வந்தாருன்னா கோயம்புத்தூர் இல்லை எல்லா தமிழ்நாட்டு டிஸ்ட்ரிக்டே வேற மாதிரி மாறிடும்.
சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம் எல்லாம்
சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சென்னை, திருநெல்வேலி அதெல்லாம் மாறிடும் சீமான் அண்ணா வந்தாருன்னா. இது ஸ்டாலின் அண்ணா இருந்தாருன்னா எதுவும் பண்ண முடியாது. இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் இப்படியே தான் போகும்.
உண்மை.
நம்ம ஒயின் ஷாப் அது இதுதான் போகும். ட்ரக்ஸ் விஷயத்துல மக்கள்லாம் அடிக்ட் ஆயிடுறாங்க.
நம்ம அந்த ட்ரக்ஸ் விஷயத்துலேருந்து சீமான் அண்ணா பா மக்களை வந்து அதுலேருந்து பாதுகாப்புப்படுத்துகிறாங்க. அதுதான் நம்மளுக்கு விழிப்புணர்வு. நம்ம சீமான் அண்ணா வந்தாருன்னா கோயம்புத்தூர் எல்லா ஊரும் நம்மளுக்கு சப்போர்ட் கொடுக்கும்.
ஆனா ஒரு பிஜேபியோட பி டீம்ன்றாங்களே நிறைய பேர்.
அப்படிலாம் இல்லைண்ணா, அது வந்து நீங்களா பேசிட்டு இது வந்து அண்ணாமலையும் சீமானும் பக்கத்தில் பக்கத்தில் உக்காந்து இருந்து இந்த பாரிவேந்தர் அது வந்து ஒன்றா இது அப்படிலாம் இல்லை.
அப்படிலாம் இல்லைண்ணா, அப்படிலாம் இல்லை.
இவங்களையும் கூப்பிடுறாங்க, அவங்களையும் கூப்பிடுறாங்க. இப்போ நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, ரெண்டு பேரும் தனித்தனி இல்லைல்ல. தனித்தனியாக இருந்தாலும் கூப்பிட்டுக்கிறாங்க, அந்த மரியாதைக்கோசம் நீங்கள் போகிறீங்க, வேற ஒன்றும் இல்லை. இந்த இந்த இதுவெல்லாம் இல்லை.
ஃபியூச்சர்னா இல்லைன்றீங்க.
இப்போ பி பிஜேபி எதிர்த்து போராட்டத்துன்னு பார்த்தா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான், வேற எதுவுமே இல்லை.
நீங்க என்ன பண்ண நினைக்கிறீங்க?
நான் என்ன நினைக்கிறேன்னா, சீமான் அண்ணா வந்தாருன்னா நம்ம வந்து சிட்டியை, தமிழ்நாடு சிட்டியே டெவலப் ஆயிரும். ட்ரக்ஸ் விஷயத்துலேருந்து
அது வந்து நம்மளுக்கு மட்டும் தான் தெரியுது, மற்றவங்களுக்கு யாருக்கும் புரிய மாட்டுது, தெரிய மாட்டுது. அதுதான் ஒன்று.
எப்படி அந்த நம்பிக்கை வருது உங்களுக்கு?
அந்த போதை விஷயத்துலேருந்து தடுக்கிறதுக்கு அவர் நம்பிக்கை கொடுக்குறாரு.
இதே சீமான் அண்ணா கட்சியில் யாருன்னா இந்த கெஞ்சா புகையில இல்லை கெஞ்சா வேற எந்த ஒரு இதுன்னா மாட்டி பார்த்துருக்கீங்களா? எதுவுமே இல்லை.
அந்த ட்ரக்ஸ் இல்லாமல் இருந்துச்சுன்னா நம்ம ஊர் நல்லா இருக்கும்.
ஆனால் அண்ணன் மேலேயே ஒரு பொய் கேஸாக எதனா போட்டுக்கிறாங்க.
அந்த ட்ரக்ஸ் விஷயம் இல்லாமல் இருந்துச்சுன்னா ஊர் நல்லா இருக்கும், பொதுமக்களும் நல்லா இருப்பாங்க, பாதிக்கப்பட மாட்டாங்க. அதனால நான் தெரிஞ்சு இன்ஜெக்ஷன் மெயினாக அடிக்கிறாங்க. இன்ஜெக்ஷன் அடிக்காமல் பாய்ஸ் இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும் ஊர்.
உண்மை மச்சான் அது என்ன?
ஓகே.